அஸ்ஸலாமு அலைக்கும். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாசி தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கரி. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான், நீங்க அதிகமா நன்மையை ஏவுறீங்க, தீமையை தடுக்கிறீங்க, நீங்க அல்லாஹ்வின் மேல நம்பிக்கை கொள்றீங்க, நீங்க தான் சிறந்த சமூகமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நன்மையான விஷயங்களை நம்ம செய்யாம பிறருக்கு சொல்றதுனால அதற்கான நன்மை கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அது உண்மை கிடையாது. நன்மையான விஷயங்கள் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன்ல சொன்னதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்த வழிமுறையை நம்ம பின்பற்றிட்டு அதை பிறருக்கு சொல்லும் போது மட்டும்தான் அதற்கான முழு நன்மை கிடைக்கும். அதே போல தீமையான விஷயம் ஒண்ணு நம்ம செய்யாம இருக்கணும். நம்ம செய்யாம இருந்துட்டு அதை பிறருக்கு சொல்லும் போது மட்டும்தான் அதற்கான முழு நன்மை கிடைக்கும். நம்ம நன்மையான விஷயங்கள் செய்யாமலும் தீமையான விஷயங்கள் நம்ம விடாமலும் பிறருக்கு சொல்றதுனால அதற்கான முழு நன்மை நம்மளுக்கு கிடைக்க போறதே கிடையாது. இன்ஷா அல்லாஹ் நாமும் எல்லா நல்ல அமல்களையும் செஞ்சு பிறருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்ப்பானாக.